பின்னால் நாம் பார்க்க இருக்கிறதில் இருந்து ஸ்வேதகேதுவுக்கு உசந்த மூளைத்திறமை இருந்தது தெரிகிறது. அதனால் நேராக குத்திக்காட்டி சொல்லாமல் மறைமுகமாக ஹிண்ட் பண்ணினாலே புரிந்து கொண்டு விடக்கூடியவன் நேரே குத்தி காட்டினால் கோபம் வரலாம். ஹிண்ட் பண்ணினால்தான் எடுத்துக்கொள்ள தோன்றும் என்றே அப்பா அப்படி உருவகக் கதை சொல்லி மறைமுகமாக விட்டிருக்கலாம். குருவே என்னவும் பண்ணிக்கட்டும் என்று தன்னை பூர்ணமாக அவரிடம் ஒப்புக் கொடுத்துவிட்டு சரணாகதி செய்ய எவராலும் முடியாதுதான். முடிந்த மட்டும் அதை பண்ணி சிஷ்யனானவன் தானே ஸ்வய முயற்சியும் நிறைய பண்ணத்தான் வேண்டும். அதனால்தான் கட்டையை அவிழ்த்துவிட்ட குருவே முழு வழியும் தானே கூட இருந்து அழைத்து போனதாக சொல்லாமல் அவன் மட்டுமே போனதாக சொல்லியிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனாலும் அவர் சொல்லிக் கொடுத்த வழியில்தான் போனான் என்பது முக்கியம். திசை வழி காட்டுகிறவர் தேசிகர் என்ற டெபினிஷனுக்கு உபனிஷத்தில் திசை திசையாக திரும்பி உதவி கேட்டவனுக்கு வழி சொல்லி தந்தவனை காட்டி அதுதான் ஆச்சாரியனின் காரியம் என்று சொல்லியிருப்பது அழுத்தமான சான்றாக இருக்கிறது. வேதத்தில் வழிகாட்டி குரு. வேதத்திலும், அதாவது வேதம் என்றே பாடசாலைகளில் சொல்லிக் கொடுக்கும் சம்ஹிதை பாகத்திலும் இந்த ஐடியா இருக்கிறது. அநேக இடங்களில் இருக்கலாம். ஆனாலும் குறிப்பாக என் கவனத்திற்கு வந்த ஒன்றை சொல்கிறேன். பொதுவாக இன்னொன்று வேதத்தில் இருந்து வேறொரு சான்று சொல்வது உண்டு. அஸ்ய வாமஸ்ய என்ற சூக்தம் பிரசித்தமானது. நீளமான சூக்தம். பிரபஞ்ச சிருஷ்டி, பரமாத்ம தத்துவம் முதலானவற்றை அறிவாளிகளுக்கும் அனுபவிகளுக்குமே புரிகிற சங்கேத பாஷையில் சொல்லும் சூக்தம். ஏகம்தான் சத்வஸ்து, அதைத்தான் ஞானிகள் பலவகையாக பல தெய்வமாகச் சொல்கிறார்கள் என்ற மந்திரம். முண்டகோபனிஷத்தில் வருகிற ஜீவாத்ம பரமாத்ம பட்சிகளை பற்றிய மந்திரம். நாத தத்துவம் சூக்ஷ்ம தத்துவத்தில் இருந்து 4 நிலைகளில் மாறி மாறியே நாலாவதாக நாம் வாக்கால் உச்சரிக்கும் சப்தமாகிறது என்ற பிரசித்தமான மந்திரம். அம்பாள் ஆவாகனத்தில் சொல்லும் கௌரி மந்திரம் முதலானது எல்லாம் இந்த சூக்தத்தில் வருகிறவைதான். அதிலே ஆரம்ப மந்திரம் ஒன்றில் நான் ஞானம் இல்லாதவன், ஞானம் படைத்த ரிஷிகளிடம் உபதேசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று வருகிறது. குருமுகமாகவே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு சிஷ்ய வாக்காக வருகிற இதையே ஸ்ருதி பிரமாணமாகச் சொல்வார்கள். நான் காட்ட வந்த மேற்கோளில் இன்னும் தெளிவாகவே குரு வழிகாட்டித்தான் சிஷ்யன் தெரிந்து கொள்கிறான் என்று வருகிறது. அது இந்திரனை பற்றிய ரிக்வேத சூக்தங்களில் ஒன்று, 7வது அஷ்டகத்தில் இருக்கிறது. கவஷர் என்ற ரிஷி கொடுத்திருக்கும் சூக்தம். அதில் அக்ஷேத்ரவித், அதாவது இடம் தெரியாதவன், க்ஷேத்திரவித்திடம், அதாவது இடம் தெரிந்தவனிடம் கேட்டுக்கொள்கிறான். இப்படி தெரிந்தவனால் வழி தெரிவிக்கப்பட்டு அப்படி போய்ச் சேர்கிறான் என்று மறை என்பதற்கு ஏற்க மறைமுகமாகவே ஆச்சாரியனிடமிருந்து சிஷ்யன் சாதனா மார்க்கம் தெரிந்து கொள்வதை சொல்லியிருக்கிறது.
பிரம்மம் என்ற பரம சத்தியம்தான் போய் சேர வேண்டிய லட்சியமான இடம். அந்த இடத்தை அறிந்தவன் குரு, அறியாதவன் சிஷ்யன். இவன் அவரிடம் லட்சியத்தை அடைகிற சாதனா மார்க்கத்தை உபதேச கிரமமாக கேட்டு தெரிந்து கொண்டு அங்கே போய் சேர்கிறான். இதுதான் மந்திர தாத்பரியம். இதை மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மறைத்து சொல்லப்போய் அதை ஒரேடியாக மிஸ் பண்ணிவிடப் போகிறீர்களே என்று கருணை கொண்டு வெளிப்படையாகவே இதுதான் உபதேசத்தின் பத்திரமான, அதாவது மங்களமான மகிமை என்றும் தெரிவித்திருக்கிறது. உபதேசம் என்பதற்கு இங்கே வருகிற வார்த்தை அனுசாசனம் என்பது. அது இன்றைக்கு வரை பழக்கத்தில் உள்ள வார்த்தை. பீஷ்மர் சரதல்பத்தில் அம்பு படுக்கையில் இருந்து கொண்டு பாண்டவர்களுக்கு உபதேசித்த விஷயங்கள் விஸ்தாரமாக இரண்டு பர்வாக்களாக பாரதத்தில் இருக்கின்றன. அவற்றில் முதலாவது சாந்தி பர்வா, இரண்டாவதற்கு அனுசாசன பர்வா என்றே பெயர். அதில்தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட வருகிறது. சட்டம் போடுவது, உத்தரவிடுவது, அட்வைஸ் பண்ணுவது எல்லாமும் அனுசாசனத்தில் அடங்கும். அப்படி குரு கொடுக்கும் உபதேச அனுசாசனத்தை பரம மங்களமானது, பத்திரம் என்று வேதமே ஸ்தோத்தரிக்கிறது. மங்களம் என்று நாம் சொல்கிற இடங்களில் வேத இதிகாச புராணங்கள் பத்திரம் என்றே சொல்லும். உபதேசம் மங்களமானது என்பது எதனால் என்றும் இந்த வேத மந்திரம் தெரிவிக்கிறது. ஸ்ருதி என்கிற நீரோட்டத்தில் எப்படி தடையில்லாமல் நேராக ஒரு வழியில் போகிறோமோ அப்படி உத்தம லட்சியத்தில் சேர்க்கும் நேரான மார்க்கத்தை உபதேசத்தால் தான் ஒருத்தன் தெரிந்து கொள்கிறான். அதனால் அது பத்திரம் என்கிறது. நேர் என்பதற்கு இங்கே உள்ள வார்த்தை அஞ்சசம் என்பது. அதற்கு நேர் என்பதோடு நேர்மை என்றும் அர்த்தம். ஸ்ட்ரெயிட் மட்டுமில்லை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டும். குருவை க்ஷேத்திரஜராக இடம் தெரிந்தவன் தெரியாதவன் என்று பார்த்தோமே, முறையே குருவும் சிஷ்யனும் தான் அந்த இரண்டு பேர். அந்த இரண்டிற்கும் இங்கே க்ஷேத்திரவித் அக்ஷேத்திரவித் என்ற வார்த்தைகளை போட்டிருக்கிறது. போட்டிருக்கிறது என்றால் சூக்த ரிஷி கவஷர் யோசித்து பொறுக்கி எடுத்தா போட்டார்? இல்லை, ஒரு பிளாஷில் அகண்ட ஆகாசத்தில் இருந்து அந்த சப்தங்கள் அவருக்கு பிரத்யக்ஷமாயிற்று. அதாவது ஈஸ்வர வாக்கே அப்படி வந்திருக்கிறது அந்த ரிஷி மூலமாக. க்ஷேத்திரம் என்றால் ஊர், அது ஒரு இடம்தானே. கந்தாரம் என்ற ஊருக்கு வழி சொன்னதாகத்தானே உபனிஷத் கதையில் பார்த்தோம். பயிர் விளையும் வயலையும் பக்தி பயிர் விளையும் புண்ணிய ஸ்தலங்களையுமே க்ஷேத்திரம் என்று குறிப்பிட்டுச் சொல்வது. வேதாந்தத்திலேயோ க்ஷேத்திரம் என்றால் நம்முடைய சரீரம். உழவன் உழுது பயிர் பண்ணுவதற்கு வயல் என்கிற க்ஷேத்திரம் களமாக இருக்கிற மாதிரி ஜீவன் கர்ம உழவு பண்ண இந்த க்ஷேத்திரம். இதம் சரீரம் கௌந்தேய க்ஷேத்திரம் இத்யபிதீயதே.
என்று பகவான் கீதையில் சொல்கிறார். அந்த அத்தியாத்மத்திற்கு பேரே க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என்பது. க்ஷேத்திரத்திற்கும் க்ஷேத்ரஜனுக்கும் உள்ள பாகுபாட்டை அறியும் யோகம் என்று அதற்கு அர்த்தம். யார் அந்த க்ஷேத்ரஜன் என்றால் அவன்தான் இந்த ஜட சரீரத்திற்கு உயிரையும் அறிவையும் கொடுத்து கொண்டிருக்கும் ஆத்மா. தான் க்ஷேத்திரம் என்பதும் ஜடமான சரீரத்திற்கு தெரியாது. அதை அப்படி தெரிந்து கொண்டவன்தான் சரீரத்திற்கு உடமையக்காரனான சரீரி என்ற அந்த க்ஷேத்ரஜன். ஏதத்யோ வேத்தி தம் பிராஹு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதஹா. தெரிந்து கொள்பவன் என்கிறனாக க்ஷேத்ரஜன் உள்ளபோது ஸ்வச்சமான தன் நிஜஸ்வரூபத்தில் அவன் இல்லை, அதாவது பிரம்மமாக இருக்கவில்லை, மாயா சம்பந்தத்துடன் தான் இருக்கிறான். நிஜஸ்வரூபத்தில் அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதாக வேறு விஷயமோ தெரிந்து கொள்ளும் அறிவுமோ கூட இருக்காது. தானாக இருக்கிற, தான் மட்டுமே ஒரே சத்தியமாக இருக்கிற அறிவாக இருக்கிற நிலை அது. பொதுவாக லோகத்தில் ஜடம் சேத்தனம் என்று முறையே அறிவற்றதையும் அறிவு உள்ளதையும் சொல்கிற வழக்குப்படி ஜடமான சரீரத்தை க்ஷேத்திரம் என்றும் அதிலே அறிவோடு புலன் அறிவோடுதான், நிஜஸ்வரூபத்தை அனுபவத்தால் அறிகிற மெய்யறிவோடு அல்ல, புலனறிவோடு இருக்கிற ஜீவனை க்ஷேத்திரஜன் என்றும் சொல்வது. அறிவே இல்லாத ஜட சரீரத்தில் இருந்து பல படி உசந்த புலன் அறிவோடு கூடிய க்ஷேத்திரஜனையே இன்னும் பல படி உசத்தி வைத்து நிஜஸ்வரூப மெய்யறிவான அனுபூதி பெற்ற ஞானியாக வேதாந்த சாஸ்திரத்தில் சொல்வது. கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் நேர் அர்த்தப்படி பார்த்தால் சரீரமும் தெரியாத ஞானியாக இல்லாமல் சரீரத்தை தனதென்று தெரிந்து கொள்கிற அஞ்ஞானிதான் க்ஷேத்ரஜன். இந்த நிலையில்தான் அம்பாளை க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜன் இரண்டையும் ரட்சிக்கும் க்ஷேத்திர க்ஷேத்ரஜ பாலினி என்று சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருப்பது. ஸ்வஸ்வரூபத்தில் உள்ள க்ஷேத்ரஜனுக்கு பாலனமே வேண்டியது இல்லை. அம்பாளுக்கும் ஆத்மாவாக இருக்கிறவன் அவன். அத்தனை க்ஷேத்திரங்களிலும் சரீரங்களிலும் க்ஷேத்ரஜனாக இருப்பது நானே. க்ஷேத்ரஜம் சாபி மாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற போது மாயை கலந்த கலக்காத ஆகிய இரண்டு ஸ்திதிகளிலுமே என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் கொடுத்திருக்கிறார். இரண்டு மட்டுமில்லை, மூன்று கூட. அசட்டு வேஷம் போட்டுக்கொண்டு நாம் ஒவ்வொருவருமாக அவர் இருப்பது ஒன்று, நம்மையெல்லாம் கட்டி ஆளுகிற ஈஸ்வரனாக துவைத பிரபஞ்சத்தை நடத்தி வைப்பது ஒன்று, துவைத கலப்பற்ற நிர்குண பிரம்மமாக இருப்பது ஒன்று. மூன்று விதத்தில் அவர் நம்முடைய சரீரத்தை மூன்று வித்தியாசமான நிலைகளில் அறிகிற க்ஷேத்திரஜராக இருக்கிறார். நிர்குணத்தில் அந்த அறிகிறது என்பது காரியமில்லை, அது க்ஷேத்திரமே இல்லை என்று கண்டுகொள்ளும் அனுபவம்.
க்ஷேத்ரஜன் என்றால் க்ஷேத்திரத்தை அறிந்தவன். இது தன் சரீரம் என்று அறிந்திருக்கிறவன் கீழ்நிலையில் இருக்கிறான். அப்படி இல்லை, இந்த சரீரம் வெறும் மாயா கல்பிதமே தவிர பிரம்மஸ்வரூபமான தனக்கு சம்பந்தப்பட்டது இல்லை என்று அதை பற்றிய அது பொய்யே என்ற உண்மையை அனுபவத்தில் அறிந்த மேல்நிலை க்ஷேத்ரஜன் அவன்தான் நிஜமான க்ஷேத்ரஜன். அதாவது க்ஷேத்ரஜன் என்றாலும் ஞானி என்றாலும் ஒன்றே. க்ஷேத்திரம் பொய் என்று அறிந்ததோடு பிரம்மம்தான் மெய் என்றும் அறிந்தவன் அவன். இந்த தத்துவ சிக்கலில் இப்போது ஏன் உங்களை இழுத்து விட்டிருக்கிறேன் என்றால், வழி அறிந்தவனை வேத மந்திரத்தில் என்னவென்று சொல்லியிருப்பதாகச் சொன்னேன்? க்ஷேத்ரவித் என்றுதானே. க்ஷேத்ரவித் என்றாலும் க்ஷேத்ரஜன் என்றுதான் அர்த்தம். ஞ வித் என்ற இரண்டுமே அறிவதையே குறிப்பிடும். ஞாவை இங்கிலீஷில் ஞ என்றும் ங என்றும் இரண்டு விதமாக எழுதுகிறார்கள். ஜி ஜி என்பதோடு ஜேவுக்கான ஜகார சப்தமாகவே இருக்கிறது. நோசிஸ் என்று கிரீஸில் இருப்பதை இங்கிலீஷிலும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஞானம் என்றே அர்த்தம். ஸ்பெல்லிங்கின் படி GNO என்று இருந்தாலும் ஜியை சைலண்டாக்கி உச்சரிப்பில் நோசிஸ் என்றே சொல்வார்கள். நோ என்றே KNOW என்கிற இன்னொரு வார்த்தையும் அறிவது என்பதற்கு இருக்கிறது. அங்கேயும் ஸ்பெல்லிங்கில் முதலெழுத்தை சைலண்ட் பண்ணிவிடுகிறார்கள். நோசிஸின் GA தான் இங்கே K ஆவது. சம்ஸ்கிருதத்தில் ககாரமாகச் சொல்லும் அநேக வார்த்தைகளை தமிழில் ககாரமாக ஆக்கிவிடுகிறோமோ இல்லையோ, அப்படி காந்தாரியை காந்தாரி என்பதாக பார்த்தோமே, அப்படி சம்ஸ்கிருத வித்தில் இருந்துதான் VIT. நாம் VIT விட்டி என்றால் தமாஷ் என்று மட்டுமே தெரிந்து கொண்டிருக்கிறோம். வாஸ்தவத்தில் விட்டுக்கு முக்கியமான மீனிங் அறிவு என்பதுதான். அவுட்புட் பண்ணுவது என்கிற போது அந்த அர்த்தத்தில் தானே சொல்கிறோம். க்ஷேத்ரவித் என்று வேதத்தில் வருவது பகவான் கீதையிலும் சொல்லும் க்ஷேத்ரஜன்தான். இப்படி தெரிந்து கொள்ளும் போது அந்த மந்திரத்திற்கு அர்த்தம், அஞ்ஞானியான சிஷ்யன் ஞானியான குருவிடம் விமோச்சனத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு அந்த வழியில் போகிறான். முடிவாக அந்த வழி கொண்டு விடுகிற பரம சத்தியத்தை நோக்கி அவர் உபதேசித்தபடி முன்னேறி போகிறான். இதுதான் உபதேசம் என்ற பரம மங்கள விஷயம். ஒரே போக்கில் நேராக ஓடுகிற பிரவாகத்திலே எதிர்நீச்சல் போடும் கஷ்டமில்லாமல் சௌக்கியமாக மிதந்து கொண்டு பிரயாணம் பண்ணுகிறது போல அந்த அஞ்ஞானியும் விமோசனத்திற்கு அழகான நேரான வழி தெரிந்து கொண்டு போய்ச் சேர்கிறான் என்று ஆகும். என் பாஷ்யமும் கொஞ்சம் சேர்த்து சொன்னேன். உபனிஷத்திலே காட்டு வழி, அப்புறம் கிராமம் கிராமமாக போகணும் என்றெல்லாம் கொஞ்சம் பயமுறுத்தலாக சொல்லியிருக்கிறது. அது ஸ்ருத்யந்தம், ஸ்ருதி என்னும் வேதத்தின் முடிவு. வேதத்தில் முடிவான பாகமே உபனிஷத்.
இது ஸ்ருதியே முதற்பாகமான சம்ஹிதை. இதிலே பயமுறுத்தாமல் ஆனந்தமான படகு பிரயாணமாக சொல்லியிருக்கிறது. வாட்டர் கரண்ட் போகிறபடி ஆனந்தமாக மிதந்து கொண்டு போகிறது. டவுன்ஸ்ட்ரீம் போட்டிங் விசேஷமாக குரு அனுகிரகத்தால் இப்படி. கத்திமுனை என்றே இன்னொரு உபனிஷத் ரொம்பவும் பயமுறுத்தி சொல்லியுள்ள சாதனா கிரமமானது உல்லாச பயணமாக ஆகிவிடுகிறது. அந்த கத்திமுனையையே ரேசர் எட்ஜ் என்று தலைப்பாக போட்டு நம்முடைய வேதத்தில் ஈடுபாடு உள்ள ஒரு பெரிய வெள்ளைக்கார நாவலிஸ்ட் பெருசாக கதை கூட எழுதி பிரசித்தமாக இருக்கிறது. காட்டு வழி கத்திமுனை நடப்போ, ஆற்றிலே ஆனந்தமாக போட்டிங்கோ, எதுவானாலும் வழி சொல்லி தருகிறவர் குரு. கத்திமுனையைச் சொன்ன இடத்தில் உபனிஷத் அதற்கு பூர்வாங்கமாக வரர்களை நாடிப்போய் அவர்களிடம் இருந்து அந்த வழியை தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறது. வரான் வரர்களை என்கிறது. வரன் என்றால் என்ன? முனிவர், ரிஷிவரர் என்று படிக்கிறோமே, என்ன அர்த்தம்? முனிவரில் சிறந்தவர், ரிஷிகளில் சிறந்தவர், பெஸ்ட் என்று அர்த்தம். அப்படி பெஸ்ட் ஆசாமியாக நாம் சொல்வது பெண்ணுக்கு பார்க்கிற வரனைத்தான். நிஜத்தில் எத்தனை பிள்ளையாண்டான்கள் அப்படி இருப்பார்கள் என்பது கேள்வி. மாப்பிள்ளையாக வரிப்பது ஒரு க்ஷத்திரிய பெண் ஸ்வயம்வரம் என்று பர்த்தாவை வரிக்கிறது ஆகியவற்றில் வருகிற ஆசாமியானதாலேயே அவன் வரனாக இருக்கிறான். வ்ரு வர் என்ற தாதுவில் இருந்து வரும் வார்த்தையையே வரிப்பது, தேர்ந்தெடுப்பது என்று அர்த்தம். அப்படி சொன்னால் அநேகம் பேர் இருப்பதில் நம்முடைய சாய்ஸை செலக்ட் செய்வது, இருக்கிறதற்குள் பெஸ்டை தானே சூஸ் பண்ணுவார்கள். பெஸ்டை சாய்ஸஸ்ட் என்று சொல்வது உண்டோ நோ? உபனிஷத்தில் வரர் என்று மனுஷர்களிலேயே உத்கிருஷ்ட நிலைக்கு போன குருமாரைத்தான் சொல்லியிருக்கிறது. உத்கிருஷ்ட என்பதையே பிரகிருஷ்ட என்று சொல்வது உண்டு. ஆச்சாரியால் இங்கே அப்படித்தான் பாஷ்யம் பண்ணி வரர்கள் என்றால் பிரத்கிருஷ்டமாக ஆச்சாரியர்கள் என்று சொல்லி அவர்களை தத் விதஹா என்று குறிப்பிட்டிருக்கிறார். தத் என்ற பரபிரம்மத்தை விதஹா அறிந்தவர்கள், அப்படிப்பட்ட வரர்களை குருவாக வரிக்க வேண்டும் என்று உபனிஷத் சொல்கிறது. தாயார் மாதிரி பரம கருணையோடு இங்கே உபனிஷத் வழி சொல்கிறது. ஸ்ருதி அனுகம்பமாக மாத்ருவத் என்று ஆச்சாரியாலும் தாயாராக கருணையோடு சொல்லியிருக்கிறார். கத்திமுனை என்று பிரம்ம வித்யையை சொல்லியிருக்கிறதே என்று பயப்பட வேண்டாம். தாயாரின் அன்பு மாதிரியான குரு பிரசாதம் அதை மழுக்கி மழமழப்பு ஆக்கிவிடும் என்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்.